அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் மே மாதம் 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. உறுதுணை. உறுதுணை பக்கபலம். ப க ப இம் பக்கபலம். 1. மேலிருந்து கீழ். டேஷ் அரண்மனை இங்கிலாந்து அரசருடைய அதிகாரப்பூர்வ லண்டன் இல்லமாகும். பக்கிங்ஹாம். ப இக் கி இங் ஹா இம் பக்கிங்ஹாம் அரண்மனை. 7. இடமிருந்து வலம். விஜய் மல்லையா நடத்திய விமான நிறுவனத்தின் பெயர் மீன் கொத்தி பறவை. ஆங்கிலத்தில் கிங்ஃபிஷர். கி இங் பி ஷ இர் கிங்ஃபிஷர். 3. மேலிருந்து கீழ். நூலகத்தின் பொறுப்பாளர் நூ டேஷ் நூலகர். நூ இருக்கு நூ ல க இர் நூலகர். 2. மேலிருந்து கீழ். டேஷ் நீட்டினான் என்றால் பேச்சு வழக்கில் தப்பித்து விட்டான் என்று பொருள். கம்பி நீட்டினான். கம்பி க இம்பி கம்பி நீட்டினான். 8. மேலிருந்து கீழ். இறகுகள் கொண்ட பூப்பந்து விளையாட்டை டேஷ் காக் என்பர். ஷட்டில் காக். ஷ it D L shuttle cock. 11. இடமிருந்து வலம். கூடம் என்பது ஆங்கிலத்தில். கூடம்னு என்னது? ஹால். ஹா இருக்கு இல்லு தான் போடணும். ஹால். 12. இடமிருந்து வலம். கிறிஸ்துமஸ் இடம்பெறும் மாதம். கிறிஸ்துமஸ் எந்த மாதத்தில் வரும்? டிசம்பர். டி ச இம் ப இர் டிசம்பர். 9. மேலிருந்து கீழ். சென்னைக்கு அருகில் உள்ளது டேஷ் பாக்கம் ஏரி. செம்பரம்பாக்கம் ஏரி. செம்பரம்பாக்கம். சே இம் ப ர இம் செம்பரம்பாக்கம். 16. இடமிருந்து வலம். வியாசரால் எழுதப்பட்டது மகா டேஸ் தம். மகா டேஸ் தம் மகாபாரதம். பாரதம் மகாபாரதம். 16. மேலிருந்து கீழ். இரு பகுதிகளாக எடுக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்ட திரைப்படம் டேஸ் பலி. பாகுபலி. பாயிற்கு கூதான் போடணும்.
20. மேலிருந்து கீழ். நாற்காலி ஆசை என்பது டேஸ் ஆசையை குறிக்கிறது. நாற்காலி ஆசைனா பதவி ஆசை. பதவி பதவி. 23. இடமிருந்து வலம். சுருக்கம் எதிர்ச்சொல். சுருக்கம், சுருக்கத்துக்கு எதிர்ச்சொல் விரிவு. வி ரி உ விரிவு. 17. மேலிருந்து கீழ். தறி சேர்த்தால் அக்கா அல்லது தங்கை. தறி சேர்த்தால் அக்கா அல்லது தங்கை. சகோதரி. சகோ ச கோ சகோ ச கோ சகோ. 19. இடமிருந்து வலம். கணித மேதை ராமானுஜன் இறந்த ஊர் கும்பகோணம். கும்ப கோயிற்கு ந இம் கும்பகோணம். 14. இடமிருந்து வலம். சரமாக என்பது சேர்த்தால் வேகமாக என்று பொருள். சரமாக என்பது சேர்த்தால் வேகமாக என்று பொருள். அவசரமாக அவ. அப்போ இங்கே என்ன வருதுன்னு பார்த்துருவோம். 15. மேலிருந்து கீழ். எல்லை. மேலிருந்து கீழ் 15. எல்லை. வரம்பு. வ ர எம்பு வரம்பு. 14. இடமிருந்து வலம். சரமாக என்பது சேர்த்தால் வேகமாக என்று பொருள். அவ அவ சரமாக. ஓகே. 4. மேலிருந்து கீழ். சேர சோழ பாண்டியர் இணைத்து இப்படி குறிப்பிட்டனர். மூவேந்தர். மு வே இன் த இர் மூவேந்தர். 6. இடமிருந்து வலம். வேகம் டேஷ் அல்ல. வேகம் விவேகம் அல்ல. வி வே க இம் விவேகம் அல்ல. 10. இடமிருந்து வலம். சாம்பார் சாதம் ரசம் சாதம் டேஷ் சாதம். சாம்பார் சாதம் ரசம் சாதம், அதுக்கடுத்து தயிர் சாதம். த இ இர் தயிர் சாதம். 13. மேலிருந்து கீழ். இந்த பகுதியில்தான் இதயம், நுரையீரல், விலா எலும்புகள் ஆகியவை உள்ளன.
இந்த பகுதியில்தான் இதயம், நுரையீரல், விலா எலும்புகள் ஆகியன உள்ளன. மார்பு பகுதி. மா இர் பு மார்பு. இப்போ மால்னு வந்திருக்குது. இதுக்கு என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். 13 இடமிருந்து வலம். விஷ்ணு, விஷ்ணுன்னா மால். ஓகே. 18 இடமிருந்து வலம். பாசம், பாசம் லாஸ்ட் எழுத்து பூவில் இருக்குது. அப்போ அன்பு, அ இன்பு அன்பு. 22 இடமிருந்து வலம். ஜனவரி 26 டேஸ் தினம். ஜனவரி 26 குடியரசு தினம். குடியரசு தினம். 21 மேலிருந்து கீழ். பொதுவாக அனைவருக்கும் ஞாயிறு என்பது டேஷ் விடுமுறை நாள். பொதுவாக அனைவருக்கும் ஞாயிறு என்பது டேஷ் விடுமுறை நாள். வார விடுமுறை நாள். வா தான் போடணும், ராயிருக்கு. வார விடுமுறை நாள். 18 மேலிருந்து கீழ். இங்கு அல்ல, இங்கு இல்லைன்னா அங்கு. ஆ கூ இருக்கு, நடுவில் இங்கு தான் போடணும். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்துமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். மேலிருந்து கீழ் 5 எழுதவில்லை, பார்த்துருவோம். மேலிருந்து கீழ் 5. ராஜஸ்தானில் உள்ள ஒரு ஏரி சாம்பார் ஏரி. சா இம் பா இர் சாம்பார். அப்போது மேலிருந்து கீழ் முற்றிலும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சாச்சு. இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.